முதலமைச்சர் வந்த உடனே என் பேரை சொல்லு உடனே முதலமைச்சர் வாக்கிங் முடிச்சு வந்துட்டாரு. அவர்கிட்ட கொண்டு போய் சொன்ன உடனே, யார் குட்டியா, திருநெல்வேலி குட்டியா, வர சொல்லுங்க. இவர் போய் கடிதத்தை கொடுத்தார். அதிர்ச்சிக்கு ஆளானார் முதலமைச்சர். திமுக எம்பி ஈழத்திற்கு பயணமாமே, படகில் பயணமாமே என்று பாக்ஸ் கட்டி ஒரு செய்தியை போட்டு விட்டார். ஐ கோபால்சாமியினுடைய ஈழ பயணத்துக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டு விட்டார். கொள்கையை நேசிப்பதால், லட்சியத்தை நேசிப்பதால், இந்த தமிழர் பூமியை நேசிப்பதால், ஐம்பெரும் காப்பியங்களை நேசிப்பதால், புறநானூற்று வரிகளிலே தங்கள் உள்ளத்தை பறிகொடுத்ததால், அறிவாசான் பெரியாருடைய மணிவாசகங்களை மனதிலே ஏற்றுக்கொண்டதால், பேரறிஞர் அண்ணாவினுடைய கருத்துக்களை நெஞ்சிலே பதிய வைத்துக் கொண்டதால், அவர்கள் தொடர்ந்து அதே உணர்வோடு இருக்கக்கூடியவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த ஆபத்தும் வரவிடக் கூடாது என்பதனால் தான் நான் நேற்றைக்கு கூட பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரை, மாண்புமிகு முதலமைச்சரை மிக துச்சமாக கருதி ஒரு அறிக்கை விட்டதற்கு நான் பதில் அறிக்கை கொடுத்தேன். நரேந்திர மோடி தான் இந்த அதானியை உருவாக்கியவர். உலக கொள்ளைக்காரர்கள் வரிசையிலே அவன் ஒருவன். தேர்தல் வந்தது, மீண்டும் டாக்டர் கலைஞர் முதலமைச்சரானார். நான் இந்த கட்டத்தில் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற போது இந்திய ராணுவத்திற்கும் விடுதலை புலிகளுக்கும் சரியான சமர் நடந்து கொண்டிருந்தது, யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. இந்த யுத்தத்தை எப்படி நிறுத்துவது? ஆக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் கருத்து வேறுபாடு வந்துவிடும், இதிலே அது மிகவும் பாதிக்கும். ஆகவே ஒன்று, யுத்தத்தை நிறுத்துவதற்கு அவர்கள் தரப்பிலிருந்தே ஒரு கோரிக்கை வைக்க சொல்லலாமா, அல்லது இருக்கிற நிலைமையை அறிந்து டாக்டர் கலைஞரிடமே சொல்லி அவர்களின் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று சொல்லி ராஜீவ்காந்தியிடம் சொல்ல சொல்லி ஏற்பாடு செய்யலாமா என்ற எண்ணத்தில் நான் அவர்களிடத்திலே, கிட்டுவிடத்திலே, முக்கிய தலைவர்களிடத்திலே, இப்போது செம்மொழி பூங்கா அமைந்து விட்டது பக்கத்தில் இருக்கிற உட்லண்ட்ஸில். அப்புறம் ராத்திரி நேரம் கூட போகலாம், ஒரு மரத்தடியில காலை நிறுத்திக்கிட்டு ஒரு காஃபி வாங்கி சாப்பிட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம். அங்கு அவர்களை அழைத்து சென்று ஒரு முடிவு செய்திருக்கிறேன். என்னை நீங்கள் இலங்கையை ஈழத்துக்கு அனுப்ப வேண்டும், வன்னிக்காட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றேன். என்ன கேலி பண்றீங்களா? ரெண்டு இராணுவமும், ரெண்டு நாட்டு இராணுவமும் கடற்கரை கடல்ல நிக்குது, தரையில நிக்குது. உங்களை எப்படி உயிரை பணைய வச்சு அனுப்புவோம்? நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். இல்லை, உங்க தலைவர்கிட்ட நான் சொன்னதாக சொல்லுங்கள், நான் வருவேன், சந்திக்க வருவேன் என்பதை தெளிவாக சொல்லுங்கள். மறுநாள் வரக்கூடாது, உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று தலைவர் சொல்லிவிட்டார்.
மீண்டும் சொல்லுங்கள், நான் வந்துதான் தீருவேன் என்று. அவ்வளவு அண்ணன் சொல்லுகிற பொழுது அதற்குரிய படகை ஏற்பாடு செய்வோம் என்று மூன்று இன்ஜின்கள் பொருத்தப்பட்ட ஒரு புதிய படகை எனக்காக தலைவர் Prabhakaran அங்கிருந்து அனுப்பி வைத்தார். ஒரு வார காலம் சூசை என் வீட்டுக்கு வருவதும் போவதுமாக இருந்தது. அந்த பாஸ்போர்ட்டை வெளியே எடுத்து காட்டுவது வைப்பது இதெல்லாம் என் வீட்டாரை ஏமாற்றுவதற்காக. நான் லண்டனுக்கும் பாரிஸுக்கும் போகிறேன், விசா வாங்க வேண்டும், அதற்காகத்தான் இந்த பாஸ்போர்ட்டை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று சொன்னேன். குறிப்பிட்ட நாளில் புறப்படுவதென்று முடிவெடுத்து மூணாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது. அந்த பிப்ரவரி மூணாம் தேதி அப்பொழுது கடற்கரைக்கு கூட்டி சென்று என் மனைவி பிள்ளைகளிடம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்துட்டு அப்படியே குமரன் சில்க்ஸ் வந்து என் மனைவிக்கு பட்டு சேலை, என் பிள்ளைகளுக்கு புது துணிகள் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அவங்க என்ன திடீர்னு எங்களுக்கு பட்டு இப்போ பட்டு ட்ரெஸ் எல்லாம் வருது, ஒரு நாள் இல்லாதவன் இல்லை, திமுக ஜெயிச்சிருச்சு இல்லை, அந்த சந்தோஷத்தை கொண்டாடணும் இல்லை, அதுக்காகத்தான் இதெல்லாம் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னேன். நான் போவதுன்னு முடிவு செய்து விட்டேன். அநேகமாக திரும்பி வரமாட்டேன். அப்பொழுது விதவை கோலத்திலே இருக்க வேண்டிய நேரத்திலும் கடைசியாக சந்தித்த சந்திப்பு நினைவில் நிற்க வேண்டுமே என்பதற்காக நான் அதை சொல்லிவிட்டு விடியற்கா ராத்திரி பத்து மணிக்கு மேலே புறப்பட்டு சென்று அந்த கார் டிரைவரிடம் டி நகர் போன உடனே நீ வீட்டுக்கு போ, என்னை கூப்பிடுறதுக்கு அந்த விசா ஏற்பாடு பண்ணவங்க வராங்கன்னு சொல்லி அனுப்பிட்டு அவங்களுடைய மாருதி காரில் ஏறி புறப்பட்டு அவர்கள் தங்கியிருந்த வீட்டுக்கு என்னை அழைத்து சென்று அங்கிருந்தவாறே டாக்டர் கலைஞருக்கு ஆறு பக்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதினேன். என்னால் இந்த இயக்கத்துக்கு கடுகளவு தீங்கு நேருமானாலும் என்னை நானே பலியிட்டுக் கொள்வேன் என்ற வாக்கியங்கள் அதில் தான் எழுதியிருந்தேன். மானம் என் மகன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என்பதை தலைப்பிலே போட்டு நான் இந்த கடிதம் உங்கள் கையில் கிடைக்கிற பொழுது நான் மன்னி காடுகளுக்குள்ளே சென்று கொண்டிருப்பேன் என்று இந்த கடிதத்தை திவான் எழுத எழுத திரும்ப எடுத்து நான் அதை என்னுடைய எழுத்தாக எழுதி என் உயிர் நண்பர் குட்டி என்ற சண்முக சிதம்பரத்தை, அவர் கொளத்தூர் ஜமீன்தார் வாரிசு, என் உயிர் நண்பர், அவரை வரவழைத்து கலைஞருக்கு அவர் நன்றாக தெரியும், இந்த கடிதத்தை கொடுத்து இதை ஆறு ஆறரை மணிக்கு காலை நடைபயணம் முடித்துவிட்டு முதலமைச்சர் வீட்டுக்கு வருவார், அவர் கையிலே இந்த கடிதத்தை கொடுத்து விட வேண்டும் என்றேன். இவர் போனவுடன் செயல்பணி இந்நேரம் வந்திருக்கையில என்னன்னு கேட்டார். ஒண்ணு இல்ல, வைகோ அனுப்பியிருக்காரு, நீ முதலமைச்சர் வந்த உடனே என் பேரை சொல்லு. உடனே முதலமைச்சர் வாக்கிங் முடிச்சு வந்துட்டாரு. அவற்றை கொண்டு போய் சொன்ன உடனே யார் குட்டியா, திருநெல்வேலி குட்டியா, வர சொல்லுங்க. இவர் போய் கடிதத்தை கொடுத்தார். அதிர்ச்சிக்கு ஆளானார் முதலமைச்சர், தாங்க முடியாத அதிர்ச்சிக்கு ஆளானார். அதன் பிறகு அதை பற்றி வாதங்கள் அங்கே நடந்து கொண்டிருந்தன. நான் அதில் போய்கிட்டு இருக்கிறேன். அப்படி போய்கொண்டிருக்கிற பொழுது ஜூனியர் விகடனில் திமுக எம்பி ஈழத்திற்கு பயணமாமே, படகில் பயணமாமே என்று பாக்ஸ் கட்டி ஒரு செய்தியை போட்டு விட்டார்கள். இதை தெரிந்து கொண்ட ஒரு நபர் கொடுத்த செய்தி அது ஜூனியர் விகடனுக்கு சென்று இந்தியா டுடே காரனுக்கு தெரிஞ்சு அவன் ஜூனியர் விகடனுக்கு சொல்லி அதில் போட்டு விட்டார்கள். அதை போட்டுவிட்ட உடனே கால்கட் இந்திய தலைமை சேனாதிபதி தென் பிராந்தியத்துக்கு முதலமைச்சர் வீட்டுக்கு வந்து விட்டார். இந்த மாதிரி மிஸ்டர் வை கோபால்சாமி இலங்கைக்கு போயிருக்கிறார், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அப்படி ஒன்றும் தெரியலையே என்று சொல்லியிருக்கிறார். ஆனாலும் அன்று மாலையே ஒரு அறிக்கை, பொதுச் செயலாளருடைய அறிக்கை, வை கோபால்சாமியினுடைய ஈழ பயணத்துக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டு விட்டார்கள். இந்த அறிக்கையை பேபி சுப்பிரமணியம் இங்கே இருந்து அங்கே அவர்களுடைய பொறியிலே தட்டி அனுப்புகிறார். நானும் Prabhakaran உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது செய்தி வருகிறது. உடனே சொல்கிறார், நீங்கள் உடனே ஊர் திரும்ப வேண்டும், உங்கள் அரசியல் எங்களால் பாழாகிவிடக்கூடாது, திமுகவில் இருந்து உங்களை நீக்குகின்ற நிலைமை ஏற்படக்கூடாது, நாளை மறுநாள் நீங்கள் இங்கிருந்து புறப்பட்டாக வேண்டும் என்றார். நான் போக மாட்டேன், நிச்சயமாக போக மாட்டேன். இது என்னை பிடித்து கொடுப்பதல்ல, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கேதான் Prabhakaran இருப்பார் என்று இந்திய இராணுவம் யூகித்து விடும். ஆகையினாலே இந்த நிலைமையை நான் எதிர்பார்க்கவில்லை. நான் தமிழ்நாட்டுக்கு இனி போவதாக இல்லை, இங்கேயே இருக்க போகிறேன் என்றேன். ஒரு டைட்டான சண்டை வரப்போகுது, ஒரு லட்சம் இராணுவம் இங்கே வந்து குவிந்திருக்கு, நீங்க போய்த்தான் ஆகணும் என்று அந்த பங்கர்ல நிலவரையில ஒரு படியில காலை வச்சுக்கிட்டு இன்னொரு படியில அடுத்த காலை வச்சுக்கிட்டு அவர் என்னிடத்திலே வாதாடியது இன்னமும் என் கண்களிலே பசுமையாக நிழலாடி கொண்டிருக்கிறது. சரி, நீங்க இவ்வளவு வற்புறுத்தி சொல்லும்போது உங்களுக்கு நான் சங்கடத்தை உண்டு பண்ண விரும்பலை, நான் போறேன், நாளைக்கு போய் கரும்புலிகள் பயிற்சி பாசறையை பார்த்து விட்டு வரணும்னு மறுநாள் காலை ஆறு மணிக்கு அனுப்பிட்டாங்க.